Pahalgam பகுதியில் வந்து கொல்லப்பட்ட நபர்களில் யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னா இதேமாரி வந்து நீ முஸ்லீமான்னு கேட்டு சுட்டாங்கன்னு.
நான் பாதிக்கப்பட்ட நபர் அவங்க தான் சொல்றாங்க.
இப்போ ஒரு வீடியோ உங்களுக்கு காமிச்சேன், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட பாஜகவுடைய தலைவர் சொல்லிட்டு முஸ்லீமான்னு கேட்டு சுட்டாங்கன்னு சொல்லு, இந்துன்னு சொல்லி சுட்டாங்கன்னு சொல்லுன்றாங்க. அவர் என்ன என்ன ஏன்னா அந்த பெண்ணு பதட்டத்தில் என்ன என்ன என்னன்னு கேட்குது. ஆனால் இவர் சொல்லு முஸ்லீம்னு சொல்லு, முஸ்லீமான்னு கேட்டு சுட்டாங்கன்னு சொல்லு. ஒரு பாஜக இந்த ஊடகத்தில் தான், இதுவும் சோசியல் மீடியாவில் தானே உலா வருது. அதில் களிமா சொல்லுன்னு சொல்லிட்டு எவனா இருப்பானா கேளு. இதெல்லாம் வந்து லாஜிக்காகவே ஃபெயிலியர் விஷயம் இது.
பேண்ட் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி
அதான் பேண்ட்டை ரிமூவ் பண்ணி பார்க்குறாங்க. யார் சொன்னான்னு சொல்லி அது ஒருத்தர் பெரியவர் கேட்குறாரு, போயிட்டே இருக்க அவர்கிட்ட கேட்குறாரு, என்னங்க இப்படி கேட்டாங்கன்னா திரும்பி வந்து என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறேன், ஏய் சுட வந்தவங்க அவங்க வந்து சுட்டுட்டு ஓடுறாங்க, நாங்கள் உயிருக்கு பயந்துக்கிட்டு ஆற்றுல குதிச்சு என் கால் ஒடிஞ்சிச்சு, அங்கே போய் பேசுனாங்க, யார் சொன்ன உனக்கு போயா அப்படின்ட்டு போகிறாரு.
pakistan தலைமை மேல பல நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்கிறாங்க. இந்த
pakistan மீது பழிய போட்டால் வேலை முடிஞ்சது இல்லை, நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்கல்ல. குற்றவாளிகளை உலகில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம், சுற்றி சுற்றி பிடிப்போம் அடிப்பேன்னு சொல்லியிருக்காரா இல்லையா?
சொல்லியிருக்கிறார்.
ஏன் நீங்கள் வந்து காஷ்மீரில் அந்த pahalgam பகுதியில் போய் உட்காந்து சொன்னீங்கன்னா அது லாஜிக்காக ஏற்றுக்கலாம். பீகார் தேர்தல் அந்த இடத்துல நின்றுட்டு நீங்கள் உலகில் எந்த மூலை சரி, புல்வாமா தாக்குதலுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? பிரதமர் சொல்லிட்டார் அப்படின்னு. ஏன்டா புல்வாமா தாக்குதலுக்கு இதே பிரதமர் டைலாக் விட்டாரு, என்ன பண்ணாருன்னு அவங்ககிட்ட கேளுங்க, சொல்ல மாட்டான். சொல்கிற நம்மக்கிட்ட கீழே வந்து கமெண்ட் பண்ணுவான், இவன் பாய் வந்து தீவிரவாதி, pakistan உக்கு அனுப்புங்க வேணுமா
ஹோம்லேண்ட் பாலிடிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
pahalgamல வந்து ஒரு கொடூரமான சம்பவம். இந்த சம்பவத்துக்கு பல விதமான காரணங்கள் வந்து சொல்லப்படுது. அதுல மத்திய அரசு குறிப்பா இப்போ பல நடவடிக்கைகளை pakistan மேல எடுத்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன? இது குறிப்பா ஒரு மதம் சார்ந்த ஒரு சம்பவம் அப்படின்ற மதம் சார்ந்துதான் இந்த ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க அப்படிதான் பெரிய அளவுல பிரச்சாரங்கள் செய்யப்படுது. உங்களுடைய பார்வை?
இல்லை, பாஜக அப்படி தானே பிரச்சாரம் பண்ணும். எந்த நிகழ்வு நடந்தாலும் அதை உடனே முஸ்லீம்கள் மீது பழிய போடணும், அதன் மூலிமா இந்து முஸ்லீம்களுக்குள்ள ஒரு பதட்டமான சூழலை உருவாக்கணும். இதுதான் ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய அஜெண்டா, அவங்களுடைய அஜெண்டா. அவங்க சாகா பயிற்சியிலே இதுதான் பயிற்சியை கொடுக்குறாங்க அவங்க. அதனால் இது நம்ம வந்து பெருசாக நம்ம இது ஏன் இப்போ எச் ராஜா ஏன் இப்படி அறிக்கை கொடுத்தாரு, நாராயண் திருப்பதி ஏன் அப்படி அறிக்கை கொடுத்தாரு அப்படின்னு நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு சொன்னால் இவங்களுக்கு ஆர்எஸ்எஸில் சாகா பயிற்சியில் கொடுத்த ட்ரைனிங்கே அப்படி தான். எந்தெந்த வகையில் வந்து இஸ்லாமியர்களை ஒரு கொடுமையானவனாக கொடூரமானவனாக காட்டணும், சித்தரிக்கணும், அந்த வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்றது தான் ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம். அதை தான் இவங்க வந்து நடைமுறைப்படுத்திட்டாங்க. அதுதான் அதனுடைய அரசியல் பிரிவு தான் பாஜக நம்ம பார்க்குறோம். அப்படிங்கும்போது இன்றைக்கி pahalgam பகுதியில் வந்து கொல்லப்பட்ட நபர்களில் யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னா இதேமாரி வந்து நீ முஸ்லீமான்னு கேட்டு சுட்டாங்கன்னு.
நான் பாதிக்கப்பட்ட நபர் அவங்க தான் சொல்றாங்க.
இப்போ ஒரு வீடியோ உங்களுக்கு காமிச்சேன், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க.
அதில் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட பாஜகவுடைய தலைவர் சொல்கிற முஸ்லீமானு கேட்டு சுட்டாங்கன்னு சொல்லு, இந்துன்னு சொல்லி சுட்டாங்கன்னு சொல்லுன்றாரு. அவர் என்ன என்ன ஏன்னா அந்த பெண்ணு பதட்டத்தில் என்ன என்ன என்னன்னு கேட்குது. ஆனால் இவர் சொல்லு முஸ்லீம்னு சொல்லு, முஸ்லீமான்னு கேட்டு சுட்டாங்கன்னு சொல்லு. ஒரு பாஜக இந்த ஊடகத்தில் தான், இதுவும் சோசியல் மீடியாவில் தானே உலா வருது.
ஆனா அது பெரிய அளவுல ஹிந்துவா முஸ்லிமான்னு கேட்டாங்க, களிமா சொல்ல சொன்னாங்க,
அது ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே முக்கியமான ஊடகங்கள் எல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? பாஜக RSS கட்டுப்பாட்டில் இருக்குது.
களிமா சொல்ல சொல்றாங்க, அது வந்து நிரூபிக்க சொல்றாங்க.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு பதட்டமான சூழலில் அவன் சுடுறவனுக்கும் பதட்டம் இருக்கும், சுடப்பட்டவனுக்கும் பதட்டம் இருக்கும். இந்த நேரத்தில் களிமா சொல்லுன்னு சொல்லிட்டு எவனா இருப்பானா கேளுங்க. இதெல்லாம் வந்து லாஜிக்காகவே ஃபெயிலியர் விஷயம் இது.
பேண்ட் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி பார்க்கறாங்க.
அதான் பேண்ட்டை ரிமூவ் பண்ணி பார்க்குறாங்க. யார் சொன்னான்னு சொல்லி நீங்கள் இது ஒரு வீடியோ தான் சொல்கிறீங்க. இது 9, 10, 100 வீடியோ வந்திருக்கு. என்ன வீடியோ வந்திருக்கு? அது ஒருத்தர் பெரியவர் கேட்குறாரு, போயிட்டே இருக்கு. அவர்கிட்ட கேட்குறாரு, என்னங்க இப்படி கேட்டாங்கன்னா திரும்பி வந்து என்ன சொல்கிறாங்க, என்ன சொல்கிறேன், ஏய் சுட வந்தவங்க அவன் வந்து சுட்டுட்டு ஓடுறாங்க, நாங்கள் உயிருக்கு பயந்துக்கிட்டு ஆற்றுல குதிச்சு என் கால் உடஞ்சிச்சு, ஆற்றுல குதிச்சு கால் உடஞ்சிச்சு, அங்கே போய் பேசுனாங்க, யார் சொன்ன உனக்கு, போயா அப்படின்ட்டு போகிறாரு. ஒரு ஊடகவியலாளர் கேட்குறான், அந்த கேள்விக்கு போயா அப்படின்ட்டு போகிறாரு. இது பண்ணாங்களா அது பண்ணாங்க. ஒரு பெண்ணுக்கிட்ட கேட்குறாங்க இன்டர்வியூ. அப்படியெல்லாம் இல்லைங்க, அவன் அந்த சவுண்டு மட்டும்தாங்க கேட்டு நாங்கள் நின்று இருந்தோம், எங்கள் முன்னாடி ஒருத்தர் இறந்துட்டார், என்னடா இறந்தான்னு பார்க்க குண்டு எங்கேருந்து வருது எங்கேருந்து, நாங்கள்லாம் அப்படி அப்படியே கவுந்து கவுந்து அடித்து படுத்தோம், அப்புறமா ஓடணும், அவ்வளோதான். அங்கே யாருமே வந்து நின்று நீங்கள் வந்து இப்படி அதாவது எப்படின்னா அவ்வளோ பேர் இருக்காங்க, 3000 பேர் கிட்டே இருக்காங்கன்னா அந்த 3000 பேரில் ஒருத்தன் கூட பார்க்கல. நான் கேட்குறேன், பேண்டாவுக்கு சொன்னதோ நீ முஸ்லீமானு கேட்டு சுட்டதோ. ரெண்டாவது லாஜிக் என்ன, அங்கே எல்லாமே கொல்லப்பட்டவங்களாம் இந்துக்கள் தானே, ஆனாலும் அப்படின்ற ஒரு லாஜிக்கை பேசுகிறாங்க.
ஒருத்தர் மட்டும் தான் வந்து இஸ்லாமியர் அப்படின்றது.
நான் கேட்குறேன், கொல்லப்பட்டவங்க என்ன, அதாவது சுற்றுலா பயணத்துக்கு போய் அங்கே இருந்த 100 பேரில் 50 பேர் முஸ்லீம் இருந்தால் 50 பேர் இந்து இருந்தான், கொல்லப்பட்டதை பார்த்து பொறுக்கி கொண்டாங்கன்னா நீங்கள் சொல்கிறது லாஜிக்காக ஏற்றுக்கலாம். அங்கே யாருமே முஸ்லீம் போகலன்னா ஏன் முஸ்லீம் கொல்லப்படலைன்னு கேள்வியே முட்டாள்தனமானதா இல்லையா? இல்லை காஷ்மீர் உங்கள் கட்டுப்பாட்டில் தானே இருக்குது, உங்கள் மாநிலம் கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. அந்த pahalgam பகுதியில் 500 பேர் ஏதோ கூண்டாங்கன்னா 500 பேரில் வந்து இத்தனை பேர் முஸ்லீம்கள், இத்தனை பேர் இந்துக்கள், இந்து இவங்க தான் கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லுங்கள்.
சரி, இப்போ இந்த கொலை சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஆனா ஏப்ரல் 19 தேதி வந்து முதல் பிரதமர் அவர்கள் வந்து காஷ்மீருக்கு போக வேண்டிய சூழல் இருந்தது. ஆனா அவருக்கு வந்து சில அச்சுறுத்தல்கள்லாம் வந்த காரணத்தினாலதான் அவர் போகல அப்படின்னு சொல்றாங்களே,
இல்லை, அவர் அச்சுறுத்தல்னு சொல்ல, வானிலை மோசமாக இருக்குது, அதனால் அந்த ரயில் பயணம் தூக்க விழா அதாவது போகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ரத்து செய்யப்படுறது அப்படின்னு.
நான் என்ன சொல்கிறேன், அப்படியே அதுதான் காரணமாக இல்லை அச்சுறுத்தல் காரணமான்றது ரெண்டு இருக்குது. சரி, அச்சுறுத்தல் காரணமாக இவர் வந்து பயணத்தை ரத்து பண்ணியிருந்தா அப்போ சுற்றுலா பயணிகளுக்கு ஏன் அனுமதிச்சிருக்கணும்? சுற்றுலா பயணிக்கு எச்சரிக்கை நடவடிக்கை விட்டுருக்கணுமா இல்லையா? ஏம்மா 3 லட்சம் பேர் இராணுவம், காவல்துறை, போலீஸ் இருக்காங்க. அந்த 3 லட்சம் பேரில் வந்து ஒரு 500, 1000 பேர் கூட கூடிய இடத்துல வந்து ஒரு போலீஸும் இல்லை, ஒரு இராணுவ அதிகாரியும் இல்லை, ஒரு துணை இராணுவமும் இல்லைன்னு சொல்கிறது இது முழுக்க முழுக்க வந்து முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற கதையாக இருக்கமா அது?
இங்கெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான தெரு ஒரு ரெண்டு தெருக்குள்ளே நடக்கக்கூடிய கபடி போட்டி கூட 10 போலீஸ் போய் நிற்கிறான். ஒரு சாதாரணமான கட்சிக்கு கூட 100 போலீஸ் வந்து நிற்கிறான். கட்சி கூட்டத்துக்கு கூட நிற்கிறாங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது இவ்வளோ மக்கள் கூடக்கூடிய, அதுவும் ஒரு காஷ்மீர் என்பது சாதாரணமான மாநிலம் இல்லை.
சுற்றுலா தலங்கள்ல வந்து பெரும் இப்படி காவல் இது பண்றதுக்கான அவசியம்.
ஏன் இங்கே சுற்றுலா தலங்களில் இப்போ வந்து நீங்கள் தென்காசியெல்லாம் போய் பாருங்கள். இது என்ன அருவி தென்காசியில் இருக்க குற்றாலம்லாம் போய் பாருங்க, அங்கெல்லாம் போலீஸே இல்லையா?
குற்றாலம்.
மப்டியில் எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்கள்.
ம். அது போதுமான ராணுவ வீரர்களே இல்ல, மக்களை பாதுகாக்கிறதுக்கான வீரர்களே தட்டுப்பாடா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி இதுல வந்து பொருளை இது சேவ் பண்ணி.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், டோட்டல் இந்தியாவில் வந்து 1 லட்சம் பேர் இராணுவ வீரர்களை வந்து பதவி நீக்கம் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் வேறு விஷயம். காஷ்மீரில் மட்டும் 3.5 லட்சம் பேர் இருக்காங்க.
ம்.
காஷ்மீரில் மட்டுமே இருக்காங்க 3.5 லட்சம் பேர். மற்ற மாநிலத்துக்கு தேவையில்லை. வடகிழக்கு மாநிலங்கள்லையும் அப்படியே இருக்காங்க. இருக்கிற இராணுவம் வடகிழக்கு மாநிலம் காஷ்மீரில் தான் குவிச்சு வச்சுருக்காங்க. வேறு எந்த மாநிலத்தில் இருக்காங்க?
ம்.
வேறு சென்னை போன்ற நகரங்களில் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா அது சில அந்த பயிற்சிக்கு அது இதுன்னு சொல்லிட்டு உயர் அதாவது கேட்டகரி ஹையில் உள்ள கேட்டகரி தான் சென்னை போன்ற நகரங்களில் இருக்காங்க, தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் இருக்காங்க. மற்றதெல்லாம் காஷ்மீர் வடகிழக்கு மாநிலங்கள் தான் இராணுவமே இருக்குது.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அதனால் 3.5 லட்சம் பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டில் 1 லட்சம் போலீஸ் தான் இருக்குது. எந்த ஒரு சின்ன நிகழ்ச்சி நடத்தினாலும் 10-100 பேர் வந்து நிற்கிறாங்களா இல்லையா? போலீஸு நிற்கிறாங்களா இல்லையா? அப்போ ஒரு 500 1000 பேர் கூடுற ஒரு இடத்துல வந்து ஒரு போலீஸும் இல்லை, ஒரு இராணுவமும் இல்லை, ஒரு துணை இராணுவமும் இல்லைன்றது இது என்ன கதை இது?
இப்போ இது pakistan தரப்புல இருந்து தான் இந்த தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு அப்படின்றது தான் பரவலா மத்திய அரசு தரப்புல இருந்தே சொல்லப்படுது. அதனால pakistan தலைமை மேல பல நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்கிறாங்க. இந்த நடவடிக்கைகளுக்கு விமர்சனங்களும் வருது. நீங்க இந்த நடவடிக்கைகள் இதை
pakistan மீது பழிய போட்டால் வேலை முடிஞ்சது இல்லை. நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்கல்ல.
ம். ம்.
இல்லைன்னா பிரதமர் பதவி விலகணும், உள்துறை அமைச்சர் பதவி விலகணும்னு சொல்லுவீங்க. pakistan தீவிரவாதி தான் இது காரணம்னு சொன்னால் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க.
ஆனா pakistan மறுக்கிறாங்க இத.
இல்லை, pakistan மறுக்க தான் செய்வான்.
அவங்க. ம்.
இந்தியா மீது அவன் குற்றம் சொல்கிறது, இவன் அவன் மேலே குற்றம் சொல்கிறது, இது காலங்காலமாக நடந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயந்தான். பலுசிஸ்தான் பிரச்சனை எப்போல்லாம் உருவாகி அங்கே என்ன குண்டுவெடிப்பு நடந்ததுன்னா உடனே அவன் இந்தியா மீது தான் குற்றச்சாட்டு சொல்கிறான்.
ம்.
அதேமாரி இந்தியாவில் காஷ்மீரில் ஏதாவது பிரச்சனை நடந்தால் உடனே இவங்க pakistan மீது குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. இப்போ இன்னொரு கதை விடுறாங்க, இது pakistan தீவிரவாதிகள் தான் இது காரணம், pakistan. அப்போ pakistan உக்கு இந்தியா pakistan பார்டர் வந்து அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கா? modi ஆட்சியில் வந்து பார்டர் திறந்து விட்டாங்களா? pakistan இல் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து ஆயுதத்தோடு இந்தியாவுக்குள்ளே வா, காஷ்மீருக்குள்ளே வந்து போகலான்னு ஜாலியாக வந்து போகலான்னு சொல்கிறாங்களா? இல்லை, இவங்க ஆசாத் காஷ்மீர்லேருந்து வந்தாங்க. சரி, ஆசாத் காஷ்மீருக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய காஷ்மீருக்கும் இது எல்லை இதுவே இல்லையா? எல்லை கோடே அதுதானே, எல்லை கோடே அதுதானே. ஆசாத் காஷ்மீருக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய காஷ்மீருக்கு தானே எல்லை கோடு. அப்போ அந்த எல்லை கோடில் வந்து அவ்வளோ ஃப்ரீயாக இருக்காங்க இது வந்து போகிற அளவுக்கு? நான் கேட்குறேன் உங்ககிட்ட. அப்போ எல்லாம் நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ, இது எப்படின்னா மலை மேலே ஏறுன்னு பள்ளத்து விழுறதுக்கு சமமானது.
ம்.
பாஜக வந்து உண்மையிலே இந்த தவறை மறைக்கிறதுக்கு தான் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பேண்ட் அவுத்து பார்த்தாங்க, சட்டை அவுத்து பார்த்தாங்க, அதை அவுத்து பார்த்தாங்க, களிமா சொன்னாங்க, அப்புறம் வந்து முஸ்லீமான்னு கேட்டு சுட்டாங்க. இப்படி புறப்பாடுனா இது இன்றைக்கி சோசியல் மீடியாலையும் பொது தளத்தில் பெரிய ஒரு பேசு பொருளாகும்.
இப்போ உள்நாட்டு விவகாரங்களே இதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி pakistan ல இருந்தும் சொல்றாங்க, இந்தியாவில இருந்தே சில பேர் சில தலைவர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. பாஜகவுடைய தவறான கொள்கைகள் தான் இந்த ஒரு விஷயத்துக்கான பிரதிபலிப்பு தான், அது அவங்களுடைய கொள்கைக்கான பிரதிபலிப்பு தான் இந்த சம்பவமே. ஆர்டிகிள் 370 வந்து எடுத்ததா இருக்கட்டும், இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு, அதன் விளைவுதான் இந்த சம்பவம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படி பார்க்க?
இல்லை, உண்மைதான். உள்நாட்டு பிரச்சனை தான் இது.
ம்.
காஷ்மீரில் தனிநாடு கோரி போராடுறாங்க போராளிகள்.
ம்.
அதாவது நம்ம சொன்னோன்னா தீவிரவாதின்வாங்க, அவங்க பாஷையில் போராளின்றாங்க. தனிநாடு கோரி. அதே நேரத்தில் pakistan கூட சேரணும்னு சொல்லி ஒரு குழு இருக்குது, சீனா கூட சேரணும்னு ஒரு குழு இருக்குது.
ம்.
அங்கே வந்து நிறைய குழுக்கள் இருக்குது. அவங்க அவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் போராளி குழுக்களாக அவங்க சொல்லிக்கலாம். நம்ம பார்வையில் எல்லாருமே தீவிரவாதிகளாக தான் நம்ம பார்க்க முடியும். புரியுதுங்களா? இப்போ அவங்க சம்பந்தமான விஷயங்களில் அவங்க உரிமைக்காக போராடுறாங்களோ, உரிமைக்காக சண்டை போடுறாங்களோ, அவங்க பார்வையில் அது வந்து என்ன, அது உரிமைக்கு மண்ணுக்காக போராடினதை தான் அவங்க பார்ப்பாங்க.
ம்.
நமக்கு அது தீவிரவாதம் மாரி தான் தெரியும். அதனால் pakistan உம் சரி, மற்ற எல்லா நாடுகளும் சரி, அதை உள்நாட்டு பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவுக்கு வந்து அது வந்து இல்லை, அது காஷ்மீருக்குள்ளே நடந்த பிரச்சனைன்னு சொன்னால் அது மிகப்பெரிய அரசியல் ஆக்க முடியாது.
ம்.
அண்டை நாட்டு பிரச்சனை இது, இது pakistan தலையீடு இருக்குது, pakistan லேருந்து தான் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் தான் இங்கே ஒரு பெரிய பேசு பொருளாகும்.
அதுவும் இங்க வந்து தேர்தல் நேரங்கள்ல குறிப்பா இப்போ பீகார்ல வந்து தேர்தல் வரப்போகுது, அந்த சூழல்ல தான் இது நடக்குது. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும்
இன்றைக்கி பிரதமர் கூட என்ன பண்ணியிருக்காரு, பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் தானே குற்றவாளிகளை உலகில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம், சுற்றி சுற்றி பிடிப்போம் அடிப்பேன்னு சொல்லியிருக்காரா இல்லையா?
ம். ம். சொல்லியிருக்கிறாங்க.
ஏன் நீங்கள் வந்து காஷ்மீரில் அந்த pahalgam பகுதியில் போய் உட்காந்து சொன்னீங்கன்னா அது லாஜிக்காக ஏற்றுக்கலாம். பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த இறந்த மக்களுக்கு முன்னாடி நின்று அந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்ணியிருந்தீங்கன்னா முடியும். இன்றைக்கி தேர்தல், பீகார் தேர்தல், அந்த இடத்துல நின்றுட்டு நீங்கள் உலகில் எந்த மூலை சரி, புல்வாமா தாக்குதலுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க?
ம்.
புல்வாமா தாக்குதலும் போது இப்படி தான் பிரச்சாரம் பண்ணி 2019 ஆட்சியை பிடிச்சிங்க. புல்வாமா தாக்குதல் யாருக்கு தண்டிச்சிங்க? யாருக்குங்க தண்டிச்சிங்க?
ம்.
யாரும் தண்டிக்கலையே நீங்கள்.
ம்.
ஏன்னு சொன்னால் ஏற்கனவே புல்வாமா தாக்குதலுக்கு வந்து அர்ணாப் கோஸ்வாமி வந்து கைது பண்ணும்போது அவனுடைய ஃபோனில் பிடிச்ச அந்த கான்வர்சேஷன் எல்லாம் அம்பலமாகுதா இல்லையா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவரும் வந்து குப்தா என்ற பாபா அணு ஆராய்ச்சி மையத்தினுடைய முன்னாள் தலைவர் குப்தாவும் இங்கே அர்ணாப் கோஸ்வாமி ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசிக்கிறாங்களே, இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுது, இதனால் pakistan மீது ஒரு அட்டாக் பண்ண போகிறோம், அதன் பிறகு ஜி அமோக வெற்றி பெறுவார்னு சொல்லி கான்வர்சேஷன் இருக்கா இல்லையா? சரி, அதன் பிறகு வந்து சத்யபால் சிங் மாலிக் வந்து என்ன சொல்கிறாரு, இது modi தான் காரணம், ஏன்னா அவர் ஆளுநர் இருந்தார் காஷ்மீரில், நாங்கள் சொல்கிறோம் இதேமாரி ஒரு தாக்குதலுக்கு உண்டான இது இருக்கா மாதிரி உளவுத்துறையிலேருந்து ரகசிய தகவல் வருது, அதனால் இது ரத்து பண்ணுங்கன்னு சொல்லும்போது இல்லை இல்லை அவங்க போகட்டும் அது நடக்கட்டும் நீ வாய் மூட அப்படின்னு சொன்னார். என்ன அப்போ இந்த கொலைக்கு காரணம் அவர் தானே இன்ன வரையிலும் பேசிட்டு வர்றாருல, உயிரோடு தானே இருக்கார் அவர், செத்து போகல இல்லை ஒன்றும்.
ம். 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 அப்ப இதுக்கு பின்னாடி மத்திய அரசு இருப்பாங்க, மத்திய அரசு தெரியாம இந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா சார்? இப்போ
இருக்கலாம். இது எல்லாமே அரசியல். 2019 புல்வாமா தாக்குதல் அப்படி தான் சொன்னாங்க. நம்ம இருக்காதுன்னு நினச்சோம். இப்படியெல்லாம் கொடுமையாக சிந்திச்செல்லாம் வந்து ஆட்சி பிடிக்க மாட்டானுங்கன்னு நினச்சோம். ஆனால் அதன் பிறகு வந்து சத்யபால் சிங் மாலிக் சொன்னதையும் அர்ணாப் கோஸ்வாமியுடைய கான்வர்சேஷன் பார்க்கும்போது தான் தெரியுது அது அம்பலமாச்சு.
முஸ்லிம் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் தான் இதை செஞ்சாங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தினால மக்கள், காஷ்மீரி மக்கள் வந்து இதை எப்படி எந்த மாதிரி பாதிக்கப்படுவாங்க, pakistan உடைய மக்களும் சரி, இது எந்த மாதிரி?
காஷ்மீர் மக்கள்மா உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாநிலங்கள், சில அதாவது காசாவில் இருக்கக்கூடிய, அதாவது பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்கள், காஷ்மீர் மக்கள், இது போன்ற மக்கள் வந்து அவங்க இந்த இராணுவம், காவல்துறை எல்லாம் ஒரு பக்கம் போராளிகள்ன்ற அந்த தீவிரவாதி குழுக்களுடைய அடக்குமுறை, இன்னொரு பக்கம் போலீஸு, இராணுவம், துணை இராணுவத்துடைய அடக்குமுறை, இப்படி அந்த மக்கள் எல்லா அடக்குமுறைகளையும் வந்து அவங்க எதிர்கொண்டு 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 தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கங்க. புரியுதுங்களா? எந்த அரசும் அந்த மக்களுக்கு உண்டான கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து முன்னெடுத்து அவங்கள வந்து கொண்டு போகணுன்ற எண்ணமெல்லாம் யாருக்குமே இல்லை. இருக்கிறவனே இன்னும் மோசமாக ரவுடியாக இருக்கான்னா அவனை மிகப்பெரிய ரவுடியாக்கு, மிகப்பெரிய ரவுடியாக இருக்கான்னா மிகப்பெரிய தீவிரவாதியாக்கு அப்படின்றது தான் எல்லா அரசும் நடக்குது. அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு தீர்வே இல்லாமல் இருக்குன்ற நான். அந்த மக்களுக்கு வந்து இதனால் அவங்க எப்படி நினைப்பாங்க, அவங்களுக்கு எப்படி அவங்க தான் பல பாதிப்புகளை உள்வாங்கியவங்களாச்சு. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெருசாக தெரியாது, அவங்களுக்கு
அப்போ இந்த சம்பவத்தை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? இதுக்கு வந்து நடவடிக்கை வந்து இப்போ புல்வாமாக்கு இன்னும் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்க. அப்போ இதுக்கு எப்படி போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
சொல்ல முடியாது.
ம்.
modi வேணால் டைலாக் போட்டுக்கலாம், உலகத்தில் எங்கே இருந்தாலும் விட மாட்டோம், தேடி தேடி இதுவரையிலும் கண்டுபிடிக்காத மரணத்தெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும்.
ம்.
என்ன பண்ண முடியும்? அதிகபட்சம் தூக்கு, என்கவுண்டர், வேறு ஒன்றுமே பண்ண போகிறது.
ம். இல்ல சில பேருடைய சில நபர்களுடைய
ஏன் இது போன்ற டைலாக்? நான் என்ன சொல்கிறேன், உங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக இந்த அற்பமான உயிர்களை பணைய வைக்காதீங்க. இதுதான் என்னுடைய அன்பான கோரிக்கை.
இப்போ இவர்கள் தான் இந்த தீவிரவாதிகள், இவங்க தான் வந்து அதை செஞ்சாங்க, செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லி சில பேருடைய புகைப்படங்கள் போட்டோவா வந்து ஸ்கெட்ச் பண்ணிலாம் வருது. அதுக்குள்ள வருது. இதுக்கான ஆதாரங்கள் போதிய ஆதாரத்தோட இவங்க சொல்றாங்களா, இல்ல இது எப்படி நம்ம அதை புரிஞ்சுக்கிறது?
அது ஊடகம் நேற்று ஒரு ஊடகம் பொழுது ஒரு 5 பேர் படம் போட்டு இவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்லி வருது. இவங்கள தேடிட்டு இருக்குது உளவுத்துறைன்னு. சரி, பண்ணது யாருமே பார்க்கலன்றாங்க. ஊடகத்துக்கு மட்டும் எப்படி தெரியும் இந்த 5 பேருடைய புகைப்படம்?
ம்.
எத்தனை பேருன்னு கூட தெரில, இன்ன வரையிலையும் அங்கேருந்து சொல்ல எத்தனை பேர் என்னென்ன குண்டு என்றது தெரில.
ம்.
டப்பு டிப்புன்னு சவுண்டு வந்ததுனால நிறைய பேர் இருப்போம்னு நினச்சிக்கிறேன்னு தான் இப்படி சொல்கிறாங்க. இன்னும் எத்தனை எக்ஸாக்டாக 8 பேர் தான் வந்தாங்க, 10 பேர் தான் வந்தாங்க, 50 பேர் தான் வந்தாங்கன்னு சொல்லலை.
ஏங்க, விவசாய பேரணியின் போது விவசாயிகள் வந்து பிரச்சனை பண்ணுறாங்கன்னு இராணுவ அணிவகுப்பு நடத்தினாங்க டெல்லியில். அந்த வீடியோவை தூக்கி போட்டு காஷ்மீரில் வந்து தீவிர pahalgam படுகொலைக்கு பழி வாங்கிறதுக்காக இராணுவம் களத்தில் இறங்கி போராடுப்பாருன்னு போகிறானுங்க நாதாரிங்க. இதை விட கொடுமை. இது டெல்லியில் நடந்தது. அந்த ரோடை பார்த்தா டெல்லி ரோடுன்றது தெரியும். டெல்லியில் விவசாயிகள்
ஆமா, புரொட்டஸ்ட் நடந்தது.
சட்டத்தை எதிர்த்து போடுறானுங்களா, அந்த வீடியோ எடுத்து போடுறாங்க இராணுவ வீரர்கள் கமாண்ட் பண்ணுறது. இப்படி தான் இருக்குது. எப்போ நடந்த நிகழ்வுகள்லாம் எடுத்து போட்டுட்டு இவங்க வந்து பண்ணுறாங்க.
இப்போ இந்த அக்னிவீர் திட்டமும் இதன் மூலமா பயங்கரமா விமர்சனம் பண்ணப்படுது சார். இந்த மாதிரியான திட்டங்கள் தான் வந்து இதுக்கெல்லாமே காரணம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து
பாதுகாப்பு குறைபாட்டுக்கு காரணம் அந்த மாதிரி திட்டங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை அக்னிவீர் திட்டமாக இருக்கட்டும், இவங்க ஓய்வூதிய திட்டமாக இருக்கட்டும், பல குளறுபடிகள் இருக்குது. modi ஆட்சியில் இராணுவ விஷயத்தில் வந்து பல குளறுபடிகள் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நீங்களும் மக்களை பார்க்க மாட்டேன்றாங்கல்ல. மக்கள் யாருமே வந்து இராணுவத்துக்கு ஏன் ஓய்வூதியம் கொடுக்கலன்னு பார்க்கறதில்ல. இந்த அக்னிவீர் திட்டத்தினால வந்து அது குறிப்பிட்ட மக்கள் தான் இராணுவத்தில் சேரணுன்ற அந்த சிஸ்டமெல்லாம் எப்படி இருக்குது, இதெல்லாம் சரியில்லையா அப்படின்றது யாருமே பார்த்துருந்தாங்கன்னா பாஜக படுதோல்வி அடைய செஞ்சிருப்பாங்களா இல்லையா?
ம்.
அப்போ அதெல்லாம் மக்களுக்கு இல்லை. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னு சொன்னால் இதுக்கு modi இப்போ பேசுகிறாரு பாருங்கள், உலகத்தில் எங்கே இருந்தாலும் விட மாட்டேன்டா அவனு அப்படி இந்த மாதிரி டைலாக்கை ரசிக்கிற அளவுக்கு தான் இன்றைய மக்களே இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி விஷயங்களை அப்பா பிரதமர் சொல்லிட்டார் அப்படின்னு. ஏன்டா புல்வாமா தாக்குதலுக்கு இதே பிரதமர் டைலாக் விட்டாரு, என்ன பண்ணாருன்னு அவங்ககிட்ட கேளுங்கன்னு சொல்ல மாட்டான். சொல்கிற நம்மக்கிட்ட கீழே வந்து கமெண்ட் பண்ணுவான், இவன் பாய் வந்து தீவிரவாதி, pakistan உக்கு அனுப்புங்க வேணான்னுவான். நம்ம பேசுகிறோம்ல யதார்த்தத்தை வெளிப்படையாக, புல்வாமா தாக்குதல் உட்பட எல்லாமே. ஏன்னா இந்த சம்பவம் நடந்ததுன்னா இனி இது போன்ற சம்பவங்கள் எதுவுமே நடப்படக்கூடாது இந்தியாவில் அப்படின்ற ஒரு பரந்த எண்ணத்தோடு எல்லாத்தையும் விரிவாக பேசுகிறோம். இதில் அரசியல் சூழ்ச்சிகள் இல்லாமல் இல்லை, அரசியல் சூழ்ச்சிகள் இருக்குது. அந்த இராணுவ வீரர்களே சொல்கிறாங்க, இந்த செக் போஸ்ட்டை எடுத்தது யார், அகற்றியது யார் இங்கேருந்து அப்படின்றாங்க. இவ்வளோ காரணங்கள் நம்ம சொல்கிறோம். பட் அதெல்லாம் மண்டையில் ஏறாது நிறைய பேருக்கு.
இப்போ சுற்றுலா தலமா மாத்துனது வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கே விருப்பம் இல்ல. ஆர்டிகல் 370 கொண்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த சுற்றுலா தலங்கள் மாத்துறது பிடிக்காம தான் சுற்றுலா தலத்துல வந்த சுற்றுலா பயணிகளை வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டாங்கன்னு சொல்றாங்களே.
இல்லை, அது நமக்கு அந்த அதாவது அங்கே வந்து 370 ரத்து பண்ணது இது எல்லாமே வந்து அங்கே வந்து காஷ்மீர்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளை அடிக்கணும் கார்பரேட்டுகள், அதுக்கு தான் 370 ரத்து பண்ணாங்க. அந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு, அங்கே இருக்கக்கூடிய வன்முறை தீவிரவாதத்தை ஒழித்து சுகமான ஒரு காஷ்மீர் உருவாக்கணுன்றதெல்லாம் பாஜகவுக்கு எண்ணம் இல்லை.
ம்.
அந்த லித்தியமின் என்கின்ற அந்த வேதிப்பொருட்கள் அங்கே நிறைய கனிம வளங்கள் கிடைக்கிது. அது உலகத்தில் வேறு எந்த நாட்டிலையும் இல்லையா, அங்கே தான் அதிகமாக இருக்கான். அப்போ அதை 370 தான் அங்கே இடம் வந்து யாரும் வாங்க முடியாது. இப்போ வந்து யாரும் வேணாலும் கார்பரேட்டுகள் இடம் வாங்குவாங்க. இடம் வாங்கும்போது என்ன ஆகும், அந்த இடத்துல இருந்து இருக்கக்கூடிய கனிம வளங்களை சுரண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் திட்டம் தான் பாஜக ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதை விட்டுட்டு காஷ்மீர் மக்கள் வந்து பாதுகாக்கிறதோ, இல்லை காஷ்மீரை வந்து இந்தியா கூட சேர்க்கறதுக்காகவோ, இல்லை காஷ்மீரும் இந்தியா காஷ்மீரில் இருக்கக்கூடிய தீவிரவாதம் பயங்கரவாதத்தை எல்லாத்தையும் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்லாயிரம் கிலோமீட்டருக்கு வந்து பல்லாயிரம் ஏக்கர் வந்து அதானி வாங்கியிருக்கான் அதே காஷ்மீரில். இப்போ இந்த 370க்கு பிறகு சாதனைன்னா அதான் சாதனை, வேறு ஒரு சாதனையும் இல்லை.
ஓகே சார், pahalgam அந்த சம்பவத்தை குறித்து பல விஷயங்களை உங்களுடைய பார்வையில எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.